மேலும் இங்கே பப்புனாக நடித்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்திருக்கின்றேன். R.P.ஹரிஹரனாகிய நான். பப்புனு காமெடி பொம்பளை சாமி யாரு கழுத குதிரை எல்லாம் நம்ம தான் அடைச்சாகணும், நம்ம பொறுப்பது.
சந்து பொந்து
என்னோடு இணைந்து இங்கே இறை தொண்டாற்ற வந்திருக்கின்றார் ஆடல் அரசி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, நவரச நாயகி, துவண்டு கிடக்கும் இந்த நாடக உலகத்தை தூக்கி செங்குத்தாக நிறுத்த காத்திருக்கின்றார். செத்த பாம்புகளை எல்லாம் படமெடுத்து ஆடச் செய்யும் சஞ்சீவி மூலிகையை தன் கரத்திலே வைத்திருக்கும் Pudugai Jayapriya, Usupriya, Jayapriya dance and comic. இப்படி வெயிட்டா சொல்லிருக்கே, ஒரு பாட்டை போடாம ஈ கி பி கி என்ன மியூசிக்கலா இருக்கட்டும், பரவாயில்ல.
மியூசிக்கல்.
இங்கே ஒளிவெளிக்கு மிக சிறப்பாக அமைத்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒலி என் ஒளி அமைப்பு MR Chitra light house Mazhaiyur. போடலையா? வேண்டியதில்லை, நமக்கு எதுக்கு பாட்டு? நம்ம நாடறிஞ்ச பாப்பானுக்கு பூணூல் தேவையா? நல்ல சரக்குக்கு விளம்பரம் தேவையில்லை. நீ அந்த சரக்குலேயே அடையாள மூதேவி பல சரக்கு கூட சரக்குன்னு சொல்ல விடுறாங்க. இல்ல சரக்குன்னு வந்துடுறேன் உடனே. இதெல்லாம் மாத்தி துறைங்கடா, திருந்துங்கடா அப்பா மாதிரி. என்ன கன்றாவி போ. முடிக்கிட்டு பங்குனி நாளைக்கு மேல பார்த்துக்குருவோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த நாடகத்தினை அமைத்து கொடுத்த பெருமைக்குரியவர் நாடக அமைப்பாளர் அன்பு தம்பி அண்ணன் நெம்மேலிப்பட்டி ஆர் சதாசிவனார் அவர்களும், நமது மண்ணின் மைந்தன் NSR Senthil நவதானிய வியாபாரம் மழையூரை சார்ந்த அன்பு தம்பி அவர்களும் இணைந்து இங்கே நாடகத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த நாடகம் மாத்திரமல்ல, வேறு எந்த நாடகமாக இருந்தாலும் சிறந்த நிலையில் கொண்டு சிறப்பாக நடத்தி கொடுப்போம் தெரிவித்துக் கொண்டு, நம்ம ஏரியாவில் புதுசா தம்பி செந்தில் இப்ப ஒரு அமைப்பாளராக அறிமுகமாக இருக்கார். நிறைய அந்த ரவுண்டிங் ஃபுல்லாக பிக்கப் பண்ணணும் அப்படின்னு ஆண்டவருடைய அருளாசி அவருக்கு கிடைக்கட்டும், அவர்கள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்தை காண வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்போடு வரவேற்கிறார்கள் மழையூர் அனைத்து வர்த்தகர் சங்கம் மற்றும் மழையூர் பொன்னன் விடுதி கிராமத்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, சாப்பாடு அருமையான சாப்பாடு, அதை சொல்லணுமா இல்லையா? வயிறார சாப்பிட்டோம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னா மனுஷன் சம்பாதிக்கிறது இந்த ஒரு வயிற்றுக்குத்தான் இல்லையா? கோடி கோடியா பணம் இருந்தாலும் பசிக்கிற நேரத்துல சாப்பாடு இல்லாம கத்த கத்தையா நோட்டை கொண்டு வந்து கொடுத்தா நம்ம திங்க முடியுமா? கழுதியா காயத்தை திங்கிறது சோறு இருந்தா தானே. அப்படி சோறு போட்ட மதராசுகளை மனசார வாழ்த்தணும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த நாடகத்தை மிக தெளிவாக இங்கே ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கும் அன்பு தம்பி யூடியூப் சேனல் அலங்கம்பட்டி பயில்வான் மணி அவர்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பிலும் கிராமத்தின் சார்பிலும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம். உங்கள் கலைப்பணி சிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி அடுத்து நான் பொம்பளை பிள்ளை அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு தாக்க சொல்றேன்.
சொல்லணும்ல,
அதான் தாய்மார்கள்லாம் வந்து நாடகம் பார்க்க உட்காந்துருக்கீங்க, வீட்டெல்லாம் சுத்தமா பூட்டிட்டு வந்திருக்கீங்களா? இல்ல அசால்ட்டா பூட்டை தொங்க விட்டுட்டு சாவி மட்டும் உருவிட்டு வந்திருக்கீங்களா?
அதானே.
கவனமா இருந்துக்கிறேன்னா நாடு கெட்டு கிடக்கு. இன்னைக்கு திருட்டு பயம் ஓவர் ஆயிடுச்சு. நீங்க மிந்தி மாதிரி எல்லாம் களவாணி பையன் ரவுடி பையன்லாம் முகத்துல ஒரு வெட்டு காயத்தோட மச்சம் மறுவோடெல்லாம் திரிவாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் அப்படி இல்லை. திருட்டு பையன் களவாணி பையன் பூரா கம்ப்யூட்டர் சென்டர்ல ஒர்க் பண்ற மாதிரி நீட்டா அலையிறான். பேண்ட் ஷர்ட் போட்டு இன் பண்ணி தான் தெரியும், அவனை திருட்டு பையன்னு சொல்ல முடியாது. அதனால கவனமா இருந்துக்கிறங்க. ஏன்னா இந்த நாடகத்திலேயே நமக்கு கொஞ்சம் அயராத உழைப்பு. 10 மணிலேருந்து விடிய காலம் வரைக்கும் வந்து வந்து போய்கிட்டே இருக்கணும். எனக்கு எப்ப ரெஸ்ட் கிடைக்கும்னா கூட ஒரு 20 நிமிஷம் கேப் கிடைக்கும். எப்பன்னா நாரதரும் வெள்ளியும் சந்திச்சு பேசுவாங்க. அந்த நேரம் தான் கொஞ்சம் ஓய்வு. அந்த நேரத்துல தான் நான் எப்பவுமே வெளியே தெருவு போறதுக்காக போவேன். பாட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு டார்ச் லைட்டை கையில் எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியில அவுட்டர்ல போறது. அது எப்போ அப்படி போயிட்டு வர்றதா நம்ம வழக்கம். அது இப்படி கிராமங்களா இருந்தா அப்படி அவுட்டர்ல போகலாம் வரலாம். சில ஊர்களில் ஊருக்குள்ள போட்டு விட்டாங்க கோட்டையை. போட்டான்னா நெட்டுக்கு வீடா இருக்கும், எங்கிட்ட ஒதுங்குறதே தெரியாது. அன்னைக்கெல்லாம் ஒரு ஊர்ல சிக்கிக்கிட்டேன். நெட்டுக்கு டியூப்லைட் கட்டியிருக்கு. பார்த்தா டியூப்லைட் வீட்டுக்கு 2 டியூப்லைட். நானும் இந்த லைட்டை தாண்டிட்டா அவுட்டர் வந்துடும், அந்த லைட்டை தாண்டிட்டா அவுட்டர் வந்துடும் அப்படின்னு போய்கிட்டே இருக்கேன். நெடுக வீடாத்தான் இருக்கு, எங்கிட்ட ஒதுங்க முடியல. எங்கிட்ட போய் வீட்டு வாசல்ல எங்கிட்ட உட்காந்துட்டு வந்தோம்னா காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அவங்க மண்ணு வைவாங்க, தேவையா கன்றாவி என்னடா செய்யறதுன்னு அப்படியே போயிட்டே இருக்கேன். ஒரே திடீர்னு சாத்தி இருக்க வீட்டுக்குள்ள இருந்து சத்தம், ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா ஊரே நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கு, திடீர்னு இந்த வீட்டுக்குள்ள இருந்து காப்பாத்துங்க காப்பாத்துங்க சத்தம் வருது. என்னதான் நம்ம நடிகனா இருந்தாலும் கிராமத்துக்கு கட்டுப்பட்டுவேன். அந்த கிராமத்துக்கு ஒரு ஆபத்துனா நம்ம காப்பாற்றணும். ஒண்ணு போனது 2 முட்டு தாண்டா கதவை, நம்ம உடம்புக்கு கதவு தாங்குமா? திடீர் திடீர்னு கொடுத்தல கதவு மட்டமலாக்கா சாஞ்சிருச்சு. ஆனா நான் கதவை உடைச்சிட்டு போறதுக்குள்ள களவாணி பையன் காசு நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு கொல்லப்புற கதவை உடைச்சுக்கிட்டு அவன் கிளம்பிட்டான். சரி அவன் போனா போயிட்டு போறான், இவங்களையாவது காப்பாத்துவான் அவன் உள்ள போனா புருஷன் பொண்டாட்டி 2 பேர்த்தையும் சேர்ல உட்கார வச்சு கையை கட்டியிருக்காங்க. பின்னாடி கையை கட்டி வாயை கட்டிட்டாங்க. அந்த வாயை கட்டினது போக அவன் கத்திட்டு இருக்கான், கூப்பிட்டுக்கு கூப்பிட்டுக்கு. நான் போனதே அவன் வாயை கட்ட அவுத்து விட்டேன் இல்ல, கதறேன் என்னைய பார்த்தானே, ஹரிஹரன் அண்ணே, பப்புனானே, அண்ணே உன் நாடகத்தை பார்க்காம வீட்டுல இருந்தேன் பாருனே, எனக்கு இது தேவைதானே அண்ணே, என்னை விடுனே, என் கையெல்லாம் அவுக்காத, என் தெய்வத்தை முதல்ல அவுத்து விடுனே, அவளை அவுத்து விடுனே. நான் நினைச்சேன், என்னடா பொண்டாட்டி மேல இவ்வளவு ஒரு பிரியமா, காசு போச்சு நகை போச்சு அதெல்லாம் கூட பெருசா நினைக்காம பொண்டாட்டியை காப்பாத்தணும்னு நினைக்கிறானே. இல்ல முதல்ல உன்னை அவுத்து விடுறேன், அப்புறம் நீ போய் உன் பொண்டாட்டி அவுத்து விடணும். நான் கஞ்சி இல்லாம செத்தாலும் சாகுறேன், முதல்ல என் தெய்வத்தை அவுத்து விடுனேன். தாயலி பொண்டாட்டி மேல இம்முட்டு ஒரு பிரியமா, நம்மெல்லாம் பொண்டாட்டி எப்படா ஆத்தா வீட்டுக்கு போவான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இவன் பொண்டாட்டி மேல இவ்வளவு பிரியமா இருக்கானே, ஏண்டா உன் பொண்டாட்டினா உனக்கு அவ்வளவு இஷ்டமாடா அப்படின்னு இல்லை. அப்பதான் அவன் மேட்டரை சொன்னான், அண்ணே அவன் ஏன் பொண்டாட்டி இல்லை, எதிர்த்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி.
கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம்னு இங்க வந்து அவன் புருஷன் நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்குள்ள களவாணி நாயை கொண்டாந்து எங்களை கட்டி போட்டு போயிட்டான். நீ அவனை அவுத்து விட்டினா தான் நான் தப்பிக்க முடியலன்னு அவன் அருவாளோட அழைச்சிக்கிட்டு இருக்காங்க, என்னைய போட்டு தள்ளி போய் அப்படின்னா. அப்பத்தான் நினைச்சேன், அட ஈன நாயை இவங்களையா காப்பாற்ற வந்தோம், சரி தொலைஞ்சு போறேன் போ அப்படின்னு அவுத்து விட்டு மேடைக்கு வாரேன். முன்னாடி உட்கார்ந்து ஒருத்தன் கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். யாரு? அந்த புள்ள உருது. அவன் இங்கே சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், அவன் பொழப்பு ஊரே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் ஏன்? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கவனமா இல்லைன்னாக்கா குடும்பம் குட்டிச்சோரா போயிடும். அதுல முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி உங்களுக்கு, புருஷன் பொண்டாட்டிய புதுசா கல்யாணம் ஆனவங்க இல்ல ஒரு குழந்தை பிறந்தவங்க எப்படி இருக்கணும்னா, குழந்தை விட்டிய முன்னாடி கொஞ்சம் நாகரிகமா நடந்துக்கணும். சில பேர் சின்ன பிள்ளை தானே, அதுக்கு என்ன தெரிய போகுது அப்புறம் பிள்ளைய வச்சுக்கிட்டே பொண்டாட்டிக்கிட்ட போய் கொஞ்சிறது, கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்குறது, இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது.
ம்.
பிள்ளைங்க மனசு கெட்டு போகும்.
ஆமா.
நாளைக்கு அப்புறம் அதையும் அவன் செய்வான்.
ஆ.
அதுக்கு தான் அந்த காலத்துல பெரியவங்க என்ன செய்வாங்கன்னா, பிறந்த உள்ள ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் காலில் கொலுசு போட்டு விடுவாங்க தெரியுமா?
ஆமாமா.
எதுக்கு கொலுசு போடுறது?
எதுக்கு?
இவங்களுக்கு சிக்னலுக்கு தான் அது.
ஓ.
அடுப்படிக்குள்ள பாத்ரூமுக்குள்ள அங்கனக்குள்ள நின்றுக்கிட்டு அப்படி பொண்டாட்டியை கொஞ்சிக்கிட்டு இருப்பேன், அப்படியுமே அப்படியுமே கிசு பண்ணி இருப்பேன். அந்த நேரம் பிள்ளை சல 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 ஒடியார சத்தம் கிடைச்சா லவுக்கு விளையாக்கிட்டு அந்த குண்டா இருக்காங்க போய் என்ன வேலை கொஞ்சம் அப்படிம்பேன். அது வந்து இப்படி பார்த்துட்டு திரு திருன்னு ஓடிடும். போனதுக்கு இவங்க மறுபடியும் தொட்டி ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த வேலையை தான். அதுக்காகத்தான் அந்த காலத்துல பிள்ளைங்களுக்கு கொலுசு போட்டு விடுற பழக்கம் இருந்துச்சு. அதை ரொம்ப கவனமா கடைபிடிக்கிறேன்னா, இன்னும் சில பேர் டெக்னிக் வச்சிருக்காங்க. பொண்டாட்டிகிட்ட அவன் சந்தோஷமா இருக்கணும்னா 4 பேருக்கு தெரியாம சிக்னல் கொடுப்பான்.
ஓஹோ.
சில பேர் சைஸா அவன் அது நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கான். அவன் பொண்டாட்டிகிட்ட ஆசையா பேசணும், தனியா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிட்டான்னா சைஸா போய் சொல்லுவான், ஏண்டி மாடியில வாஷிங் மிஷின்ல துணி போட்டிருக்கு, அதை துவைக்காம அப்படியே கிடக்கு, போ போய் நம்ம படக்கம் துவைச்சு ஆளுக்கு ரெண்டா காய போட்டு வந்துடலாம் வா அப்படின்னா பொண்டாட்டி புரிஞ்சுக்கிடுவான். புருஷன் மேப்படி வேலைக்கு நம்மளை கூப்பிடுறாரு அவன் லைட்டா சரி இந்த வாரங்க அவனு போயிடுவான். இது இவன் இதே பழக்கமா வச்சிருந்திருக்கான். அன்னைக்குன்னு இந்த திங்கட்கிழமை இதே மாதிரி மகளிர் குழுவுக்கு பிள்ளைங்க பூரா கூட்டமா பொம்பளை பூரா வீட்டுல வந்து உட்காந்துருக்காங்க. கூட்டம் போடுவாங்கல்ல, இவனுக்கு அந்த நேரம் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இருக்குன்னு ஒரு ஆசை வந்துருச்சு. வந்து பார்த்தா பூரா பொம்பளையெல்லாம் உட்காந்துருக்கு. இவன் சைஸா பொண்டாட்டிட்ட சிக்னல் கொடுக்குறான். ஏய் இப்படியே வாரம் வாரம் கூட்டம் போட்டு பேசி மயத்தை புடுங்கினேன், மாடியில வாஷிங் மிஷின்ல துணி கிடக்கும் அப்படியே ஊறிட்டு கிடக்கா இல்லையா, பழக்கம் போய் நம்ம அலசி போட்டு வந்துடலாம் அப்படின்னா இருங்க, இந்த கூட்டத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன், நீங்க போங்க வரேன், மேலே இருந்து வரேன் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இன்னும் இருந்தா 5 நிமிஷம் ஆச்சு, 10 நிமிஷம் ஆச்சு, அவன் வரல. இவன் மேலே போயிட்டான். ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் கூட்டம் முடிஞ்சிருச்சு. பொம்பளை எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. இவன் பொண்டாட்டி, ஐயோ நம்ம வீட்டுக்காரர் அப்பதான் இருந்து கூப்பிட்டு இருந்தாரே அப்படின்னு மேலே போய் கட்டல படுத்திருந்திருக்கேன். ஏங்க வாஷிங் மிஷின்ல துணி எடுத்து துவைக்கலாம்னு கூப்பிட்டீங்கல்ல, வாங்க. அப்பதான் அவன் சொல்லியிருக்கேன், இவ்வளவு நேரம் பார்த்தேன் நீ வரல, அதான் பழக்கன்னு கையிலேயே துவைச்சு போட்டேன் இருக்கேன்.
மிஷினுக்கு வேலை இல்லை, கை துவையெல்லாம் துவைச்சு போட்டேன், இன்னும் பிரச்சனை இல்லைன்னு இருக்கேன். இது காரணம் என்னன்னா, இதெல்லாம் டெக்னிக்கா புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் போகலைன்னா அவங்க கையில துவைச்சிட்டாங்கன்னா அப்புறம் மிஷினை யூஸ் பண்ணாமையே போயிடும். அதனால பார்த்துக்கிறோங்க, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இதெல்லாம் ஏன் உங்களுக்கு நாங்க சொல்றோம், உங்களை சந்தோஷப்படுத்துறது எதுக்காகன்னா, உங்க காசை வாங்கிட்டு போய் எங்க பொண்டாட்டி பிள்ளைகிட்ட கொடுக்கணும், அதுல சந்தோஷமா வச்சுக்கணும். நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸுல இருந்து சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து குடிக்கிற டீல இருந்து எல்லாமே இந்த கிராமத்தான் நீங்க கொடுத்த தர்மம் தான். உங்களால தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிற கலைஞர். நீங்க இல்லைன்னா எங்களுக்கு வாழ்க்கை கிடையாது. ஆனா என்ன எங்க பொழப்பு காடாறு மாசம் நாடாறு மாசம் மாதிரி. இந்த மாசி பிறந்துருச்சா இங்கிட்ட ஆவணி வரைக்கும் கேட்டுக்க கையில பிடிக்க முடியாது. அப்புறம் புரட்டாசி பிறந்துருச்சுனாக்கா நம்ம கையில பிடிக்க முடியாம தெரியும். இது நாங்க தான் இப்படி இருக்கோன்னு பார்த்தா மாச சம்பளம் வாங்குறோம்னா அப்படித்தான் இருக்கேன். சரி, கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்குறோம்னா அப்படித்தான் இருக்கேன். 1ஆம் தேதி வந்துருச்சுன்னா அவனை கையில பிடிக்க முடியாது. சம்பளத்தை கையில வாங்கிட்டான்னா பொண்டாட்டி உள்ளெல்லாம் கொஞ்சம் பொண்டாட்டி சமய கட்டில் இருப்பா. என்ன அடுப்படியிலே கிடந்து சாகுறியே நீ, வா இன்னைக்கு ஒரு நாளைக்கு சமைக்க வேண்டாம், நம்ம ஹோட்டல்ல சாப்பிடுவோம், வா அப்படி சினிமா போயிட்டு வருவோம், அப்படி ஜாலியா பொண்டாட்டி உள்ள கூட சுத்துவேன். 15 தேதி வரைக்கும் ஜாலியா தான் இருப்பாங்க. 15 17 தேதி ஆச்சுன்னு வையேன், பொண்டாட்டி உண்மையிலேயே காய்ச்சலா படுத்து கிடப்பான். ஏங்க இன்னைக்கு சமைக்க முடியல, ஹோட்டல்ல ஒரு சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லுங்க. இது ஹோட்டலுக்கு போடி நோய் மாடங்கள் போட்டு எடுத்துவேன். 150 ரூபா கொடுத்து கடையில சோறு வாங்கி நொட்டு வாங்கி அவளுக்கு போ அடுப்பத்தை வச்சு கஞ்சியை காட்டுங்க. காரணம் ஏன், இங்க மணிப்பரிசு வெயிட்டு குறைஞ்சி போச்சு. அப்போ பொண்டாட்டியை பார்த்தா பாகிஸ்தான் காரி மாதிரி தெரியுது அவனுக்கு. எல்லாமே வைட்டமின் பில தான் இருக்கு. காசு இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. அதுக்காகத்தான் கலைவாணர் NSK அன்னைக்கு அழகா சொல்லி வச்சார். எப்படி சொல்லியிருக்காரு இப்ப சொல்றேன் பாருங்க. 1ல இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். தேதி 1ல இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். 21ல இருந்து 30 வரைக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம் திண்டாட்டம். சம்பள தேதி 1ல இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். பண்ணிய வேலைக்கு பலன் கிடைப்பது ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. அவன் படாத பாடு படுவது 21இலே, 21இலே, ஒன்னிலே. முன்னே பட்ட கடனை அடைப்பான் ஒன்னிலே, ஒன்னிலே. அவன் முன்னே பட்ட கடனை அடைப்பான் ஒன்னிலே. பரிசு மூன்றாம் பேருக்கு விழுந்தது போலே முகம் கவிழ்ந்திடும் 21இலே. 1ல இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை சேர்த்து வைப்பான் தேதி ஒன்னிலே.
அந்த தேதி ஒன்றிலே.
தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை சேர்த்து வைப்பான் தேதி ஒன்னிலே. அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அன்புடனே போட்டு வைத்த உண்டியல் வாயை கொஞ்சம் அகலமாக்கி ஆட்டி பார்ப்பான் 21இலே. தென்பழனி திருப்பதிக்கும் ஸ்ரீரங்கம் போவதற்கும் சில்லறையை சேர்த்து வைத்தான் தேதி ஒன்னிலே. சினிமா டிராமா காட்சிகளுக்கு டிக்கெட் கிடைக்காத ஒன்னிலே,
டிக்கெட் கிடைக்காத ஒன்னிலே.
தியேட்டர் காலி ஆள் இருக்காது தேதி 21இலே.
தேதி 21இலே.
சிகரெட் பீடி வெற்றிலை பாக்கு விற்பனை அதிகம் ஒன்னிலே.
விற்பனை அதிகம் ஒன்றிலே.
தெருவில் கிடக்கும் துண்டு பீடிக்கு கிராக்கி வந்திடும் 21இலே. ஒன்னிலே இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். கொண்டவனும் கொண்டவனும் குழந்தை குட்டியோடு கும்மாளம் போடுவது ஒன்னிலே, தேதி ஒன்னிலே.
ஒன்னிலே தேதி ஒன்னிலே.
கொண்டவனும் கொண்டவனும் குழந்தை குட்டியோடு கும்மாளம் போடுவது ஒன்னிலே, தேதி ஒன்னிலே. கூச்சல் கிளப்பிக்கிட்டு குஸ்திகளும் போட்டுக்கிட்டு கோணிக்கொள்வார் 21இலே. முகம் கோணிக்கொள்வார் 21இலே. தம்பிகளின் வாடகை சைக்கிளோடு ஒன்னிலே. தம்பிகளின் வாடகை சைக்கிளோடு ஒன்னிலே. தரையில் நடந்து வருவார் 21இலே. நண்பனட ஓட்டமெல்லாம் ஒன்னிலே, நண்பனட பட்டமெல்லாம் ஒன்னிலே. நாயும் மதிக்காது 21இலே. கொண்டாட்டம் தான் தேதி ஒன்னிலே, கொண்டாட்டம் தான் தேதி ஒன்னிலே, திண்டாட்டம் தான் 21இலே. நம்ம நடிகனுக்கு மாசியிலிருந்து ஆவணி வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். மாசியிலிருந்து ஆவணி வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். புரட்டாசியிலிருந்து தை வரைக்கும் திண்டாட்டம் கொண்டாட்டம் திண்டாட்டம். மாசியிலிருந்து ஆவணி வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்.